ஏய், யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? பயமா இருக்குடா. நீ பயப்படுவியாடா? நீ தான் பயப்பட முடியாது. யாருன்னு பார்த்துருவோமா?
பார்த்துருவோம்.
யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? அதான்டா பேரு. யார் வந்திருக்கேன்னு கேட்டேன். ஏய், ஆனா பெண்ணா? காது கேட்குமா உனக்கு? யார் வந்திருக்கேன்னு கேட்டேன்.
பூதகாளி.
பூதகாளியா?
பூதக்காளி.
அது எங்கே இருந்து வந்துச்சு பூதகாளி?
சுடுகாட்டுல இருந்து
சுடுகாட்டுல இருந்தா பூமியில இருந்து வருமா பூதகாளி?
பூதத்தோட விளையாண்டவ.
விளையாண்டவளா? எந்த சுடுகாட்டுல இருந்து வந்தீங்க?
காணப்பட்டி சுடுகாட்டுல இருந்து.
காணப்பட்ட சுடுகாட்டுல பூதகாளி வந்திருக்கு.
பூதக்காளி நல்ல காளியா என்னன்னு தெரியலையே.
கும்பிடுறான்.
யாரை பத்தி என்ன சொல்றீங்க?
போடுறா போடுறா போடுறா, வரத பேய்க்கும் போடுறா. என்ன அடி வாங்கிட்டு இருக்க? ஏய் போடுறா, பழச்சி போடுறா போடுறா. ஏ மண்டை மண்டை கூடாது. ஏய், நீ காலை தூக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளா? ஏய் இங்க பாரு, கால் தூக்குற அளவுக்கு பெரிய ஆளா நீ? தூக்கலாமா? தூக்கி பாரு, இங்க தூக்குறியா? தூக்கு, எங்க தூக்கி பாரு பாப்போம். துண்டா விழுந்துடும். பல்ல அழைச்சிட்டு இருக்க. ஆமா, ஒட்டே முடியாது. பிடிக்கணுமா இல்லையாடா? எப்படி பிடிக்கணும்?
போட்டிருக்க நாட்டி
அடி போட்டுக்கணும், இல்லை காலை பிடிச்சிக்கணும். விழுந்து கும்பிடு.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். எட்டி வச்சு பிடிச்சி
பூதக்காளி, நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு மாசம்
ஒரு மாசம் தானே. அதானே வேகம். நீ அப்பயே பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும். சரி ரைட்டு. ஒரு மாசமா அந்த பயமில்லை இருந்து என்ன பண்ண?
உயிர் எடுக்க பார்த்தேன்.
உயிரெடுக்க பாத்தியா? எப்படி எப்படி எல்லாம் முயற்சி பண்ண?
மருந்தை குடிக்க வச்சேன்.
என்ன மருந்த?
மாத்திரை வண்டியில விழுக வச்சேன்.
மாத்திரை, அப்புறம் வண்டியில வேற எல்லாம் பண்ணி உயிரெடுக்க முடியல. சரி ரைட்டு. சரி, இங்கே கூட்டி வந்திருக்க அந்த புள்ள விட்டு போற, உனக்கு என்ன வேணும்?
உயிர் தான் வேணும்.
எந்த இந்த உயிரா இல்லை அவன் உயிரா? அப்படின்னா என்ன உயிர்னு சொல்லு.
இங்க இருக்கிற உயிர் மனுஷ உயிர்.
அது ஏன் இந்த பேரை பிடிச்சிருப்பா?
மனுஷன் உயிர் கொடுக்க முடியாது.
அவன் வேண்டாமா?
எடுக்க சொன்ன உயிர் தான் எடுப்பேன்.
எடுக்க சொன்ன உயிர் தான் எடுக்கணுமா? எந்த உயிர் எடுக்கணும்? இவன் உயிரையா? இவனுக்கு என்ன சம்பந்தம்? இவனையா உயிர் எடுக்கணும்? என்ன காரணம்? அவன் உயிரையா எடுக்கணும்?
அதனால ஒரு பிள்ளை உருவாகுது.
ஓ, புள்ள உருவாது, அதனால வாரிசு உருவாதுன்னா அதனால எடுக்கணுமா? இங்க கூட ஒப்படைச்சால என்ன மீறி இந்த அப்பா ஆத்தா மீறி எடுத்து போயிடுவானே. அங்க இருக்கா பாரு உள்ள அம்மா, அம்மா பாரு, அதுகிட்ட கேளு, எடுத்து எடுத்துக்க. அங்க பாரு, நிமிந்து பாரு, அங்க பாரு, அங்க கேளு. சவுண்டு கொடுத்து என்ன பண்றது? என் குள்ளையன் வேற கோவத்துல இருக்கான், பயங்கர கோவத்துல இருக்கான், அப்படித்தானே?
ஆமாம்,
ஒரு ஆமா பாருங்க அக்கா என்ன சொன்னீங்க?
அடிச்சுக்க வேணுங்கிற அளவுக்கு. ஆமா, என்ன பண்ணுது?
போறேன்.
போறியா?
போறேன். எனக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தா போறேன்.
ஆ, என்ன வேணும் உனக்கு?
மண் பண்ண ரத்தத்தை கொடுத்தா போறேன்.
சரி தர. அக்கா என்ன சொல்லுச்சு?
அக்கா கொடு.
அக்காட்ட கேட்டப்ப என்ன சொல்லுச்சு?
எடுக்க முடியாதுன்னு சொல்லிருச்சு.
சொல்லிருச்சா? சமயத்தம்மா சொல்லிச்சு எடுக்க முடியாதுன்னு. இப்போ மண்பானை ரத்தம் கொடுத்தா போயிடுறியா? சாப்பிட்டு போயிடுறியா? நீ கடிச்சு குடிக்கல, மண்பானையில் ஊற்றணுமா?
மண்மானில
கொண்டா மண்பானையை கட்டி எடுத்து வர. இப்படி ஓரமா வா. பூதகாளி, சுடுகாட்டு காளி, பூதகாளி, மண்பானையை உடச்சு கூடாது அப்படின்னு வாடா சீக்கிரம். காலை விடு, காலை விட்டு விட்டுறாத. ஐ ஐ ஐ ஐ வளர்ந்து வருமா? என்ன ஒன்றரை லிட்டர் ஒரு ரத்தம்? ஓடி ஓடு, நல்லா குடிச்சுக்க. ஏய் ஆய் ஆய் ஏய் ஏய் ஏய், இங்க உடைக்க கூடாது, தொலைச்சிருவேன். வா அப்படி வா, வெளில வா. எங்க போட்டு உடைக்கிற? அந்த ஓரமாடி, அந்த பக்கம் ஓரமாடி. ஏய், ஐ இந்த அங்க அப்படி வைக்கிறாரு. இதுல சுத்தி உடைக்கலாமா உனக்கு? வா அப்படி. எங்க போட்டு உடைக்க பாக்குற? எங்க உடைக்க பாக்குற நீ? எங்க உடைக்க பாக்குற? சரி சரி, நான் போய் நான் போய்க்கிறேன் நான் போய்க்கிறேன் நான் போய்க்கிறேன் நான் போய்க்கிறேன். சரி, சந்தோஷமா ஏத்துக்கிட்டியா? ஆ, நேரா சத்தியம் கொடுத்து போயிடுறியா? ஆ, எங்க போற நேரா?
சுடுகாட்டுக்கு
சுடுகாட்டுக்கு போறியா? திரும்ப அந்த மயமல வருவியா? உனக்கு அப்புறம் எத்தனை பேர் இருக்கா?
ரெண்டு பேர்.
சரி ரைட்டு, நீ சத்தியம் மட்டும் போ. முக்காடு சத்தியமா?
கால் சத்தியமா,
சமீரத்தாத்தமிழ சத்தியமா?
ஆத்தா மேல சத்தியமா, சமயத்து ஆத்தா மேல சத்தியமா, பாடி காப்பி மேல சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா, விளையாட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சமீரத்தாத்தமிழ சத்தியமா? பால்டி கர்ப்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமிழ சத்தியமா? இந்த புள்ளாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். சத்தியமா போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன். அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா. அடே அப்படி அடியா, படபடன்னு வா அப்படி வா அப்படி வா அப்படி அடி அப்படியா. ஏய் ஓடி வா. ஆ ஆ ஆட, என்னடா அது?
என்னன்னு தெரியல,
என்னடா அது?
தெரியலையே.
கேட்டுருவோமா?
கேட்டுருவோம்.
நீனே கேளுடா.
நீங்களே கேளுங்க.
ஏன்டா உதவாங்கிறதுனாலயா?
என்னை எதுக்கு என்னை எதுக்கு
எதுக்குடா அடி வாங்கிட்டேன். சரி, யார் வந்திருக்கானா பண்ணா?
காட்டேரி
காட்டேரி காட்டேரி வேகமாக வருது.
காட்டேரி. என்ன காட்டேரியா இருக்கும்?
கேளுங்க.
என்ன காட்டேரி நீங்க?
மண்ணு காட்டேரி மண்ணு.
மண்டை காட்டேரியா? அப்படி சொல்ல கேள்விப்பட்டாலே மண்டை காட்டேரியா எனக்கு ஒன்றும் புரியல. இவன் மண்டையா இல்லை இவன் மண்டையா இவன் மண்டையான்னு தெரியல. சரி, மண்டை காட்டேரி எதுக்கா வந்திய?
உயிர் எடுக்க.
யார் உயிரை? இவன் உயிரையா? எதனால வந்து இவன் உயிரை?
மூணு உயிர் எடுக்க வந்து.
மூணு உயிரை. எந்தெந்த உயிர்? இவன் உயிர் கருவுல.
கருவில்.
அப்புறம் அடுத்து எதுக்காக வரியா உயிரை எடுக்க? உயிரை என்ன சும்மா வடக்கு?
சும்மா கிடக்கு.
எதுக்காக வரியா?
சொத்துக்காக நீ போய் கொண்டுட்டு
சொத்துக்காக. சொத்து வாங்க வரக்கூடாது, அதனால போய் முடிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிடு. மனசாட்சி இல்லாம சொத்து வாங்க வரக்கூடாது. சரி, அப்படித்தானே? சரி ரைட்டு, சொத்து வாங்க வரமாட்டாங்க, நீ அனுப்புற இடத்துக்கு போயிரு. எங்கேருந்து வந்த நீ?
தெத்தூர் எல்லையிலேருந்து.
ஆ,
தெத்தூர் எல்லையிலேருந்து
தெத்தூர் எல்லையிலேருந்து. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க போய். தெத்தூர் எல்லையிலேருந்து வந்திருக்கிய, வந்து எவ்வளோ நாச்சு?
பத்து நாள் தான்.
பத்து நாளாக என்ன பண்ண நீ? மண்ணு காட்டுற வேலை என்ன பண்ண?
வேப்பிலைக்காரி ஒன்றுமே பண்ண விடல.
வேப்பிலைக்கார ஒன்றும் பண்ண முடியல. எந்த ஒரு வேப்பிலைக்காரி பண்ண முடியல?
மணப்பாறை.
மணப்பாறை வேப்பிலைக்காரி ஒன்றும் பண்ண முடியல. சரி ரைட்டு, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
போயிடுறியா? ஆ ஆ மூணு இடத்துல.
நான் மூணு இடத்துல என்னை எலுமிச்சம்பழத்தை சுற்றி தூக்கி போட்டு தீர்த்தமானா நான் போயிடுறேன்.
ஆ ஆ சரி, எந்த இடத்துல சுற்றி போடணும்?
அழகர் கோயிலில்,
அழகர் கோயிலில் சுற்றி எங்கே போடணும்?
மலையில்,
அழகர் கோயில் மலையில சுற்றி போடணும். சுற்றி போட்டுரு. அடுத்து ஸ்ரீரங்கத்தில் எங்கே போடணும் சுற்றி?
ஸ்ரீரங்கம், வைகையில்,
வைகையில் ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி யார் தலையில சுற்றி போடணும்? இந்த பையன் தலையில சுற்றி வைகை ஆற்றுல போடணும். அடுத்து இன்னொரு இடம்
வீட்டில்,
வீட்டில் எங்கே?
உச்சந்தியில்.
முச்சந்தில் சுற்றி போடணும். சரி ரைட்டு. எப்பப்பா சுற்றி போடுற? நாளைக்கெல்லாம் முடியாது. நீ உன் வாயை வச்சு நாளைக்கு போய் எப்படி பண்ணுவ? ஸ்ரீரங்கம்லாம் அப்படி வேலை வேலை போகிற நீ? பதினஞ்சு நாள் டைம், ஒரு மாதம் டைம் கொண்டு செஞ்சிரு சரியா? நாளைக்கு நான் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறாரு சரியா? சரி, முக்கால் சத்தியமா?
கால் சத்தியமா, கால் சத்தியமா.
முக்கால் சத்தியமா? சமயபுரத்து ஆத்தமன சத்தியமா?
சமய தாத்தா பாடி காத்தமா கூப்பிட தெய்வமா பிள்ளை திரும்ப வர மாட்டேன்.
பாடி கற்பமன சத்தியமா? இங்கே கூப்பர் தெய்வமன சத்தியமா? இந்த புள்ளியோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா
சொல்லிட்டு ஆ போயிடுறேன்.
போயிடுறேன்.
போய்
அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா. ஆடி வா அப்படி.
ம் அங்கே
ஏய் வாடா, இங்கே என்ன கேட்கணுமா? ஆடி வா, வா அப்படி இறங்கி வா. ஆ, அப்படி போடுறாள். இது என்னடா அது?
இந்த ஆட்டம் பெரிய ஆட்டமாக இருக்கும் தெரியலையே.
நல்ல வம்பா இருக்குமோ? வளைஞ்சாடுறத பார்த்தா வித்தியாசமா இருக்கு. வித்தியாச வித்தியாசமா இருக்கணும், ஒரே பாணியில் இருக்கக்கூடாது.
ம்
இதையாச்சும் கேள்ற யாருன்னா இந்த வேலையை வேணாம்.
ம் அந்த வேலையை நம்மளுக்கு வேணாம்.
எத்தனை ஒரு வாங்கியிருக்க?
எதுக்கு?
ரெண்டு அடி வாங்கிட்டியா?
ம்
ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல, பிடிப்பட்டு வாங்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, யார் வந்திருக்க?
மணப்பாறையிலேருந்து வேப்பிலைக்காரி வந்திருக்கேன் நான்.
ஆ வேப்பிலைக்காரி, நீ எவ்வளவு சக்தி படைச்சவன்? நீ இந்த புள்ள மேல உள்ள விட்டுட்டு என்ன வந்திய?
பிள்ளைய காப்பாற்ற வந்தேன்.
நீ எப்போ வந்த?
ஒரு தெய்வம் சொல்லி நான் வந்தேன்.
எந்தையும் சொல்லி வந்திய?
வெளிநாட்டிலேருந்து ஒரு தெய்வம் சொல்லி நான் வந்தேன்.
வெளிநாட்டுல இருந்தா? வெளிநாட்டுல எந்த தெய்வம் போயிருக்கு? இங்க இருந்தா இங்க
அங்கேருந்து இங்கே சொல்லி நான் வந்தேன்.
எந்த நாடு தெய்வம் சொல்லுச்சு?
கேரளா தெய்வம்
கேரளா தெய்வம் வெளிநாட்டுல இருக்கா? வெளிநாட்டுல கேரளான்னு சொல்லு. நான் வெளிநாட்டுல பயந்துட்டேன் நான். கேரளாவில் என்ன தெய்வம்?
சோட்டானிக்க பகுதியம்மா.
அவங்க பிள்ளை பிள்ளைய காப்பாற்ற சொல்லி அனுப்பி விட்டாங்க. அந்த எல்லையிலேருந்து எல்லைக்கு உத்தரவு காப்பாற்றினாங்க. சரி, காப்பாற்ற வந்திருக்கீங்க.
ம்
இந்த பிள்ளைக்கு மேலே என்ன பாதுகாப்பாக இருக்கீங்களா?
நான் பாதுகாப்பாக இருக்கேன்.
இன்னமே யாரையும் வரவிடக்கூடாது, சரியா?
பௌர்ணமி பௌர்ணமிக்கு என் இடத்துக்கு வந்து போகணும்.
ஆ பௌர்ணமி பௌர்ணமிக்கு அம்மாசி அம்மாசிக்கா?
பௌர்ணமிக்கு
பௌர்ணமி பௌர்ணமி வேப்பில மாரியும் மணப்பாறைக்கு போயிட்டு வரணும். போயிடுவீங்களா?
வெளியே ஒரு பொம்மை ஒன்று, ஒரு
ஆ ஆ அந்த பொம்மை கிம்மெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் சாமின்னு இருக்கீங்க?
ஆமாம்.
செத்த பணத்தை ஏவி விட்டுருக்காங்க.
ஆ ஆ
வெளியே உள்ளே வர ஆசைப்ப
எது எதுக்குள்ளே வர வந்து என்ன பண்ணணும்?
உடம்புக்குள்ள கேட்குது.
அப்படியா? கூட்டுருமாப்பா? ஆ எந்த கட்டா கூட இல்லை, எந்த தெய்வம் தெய்வக்கு முனி தானே?
கட்ட அத்தோடு வெளியே ஒரு தெய்வம் தடுக்குது.
ஐயா முனியா வழி விடு, விடு உள்ள விடு, வேற பேசிக்குவோம். வா அப்படி வழி விடு, வா அப்படி. ஐயா வந்துட்டார், வழி விட்டார், விடு. வேப்பில மரம் ஒதுக்கணும்னு பொம்மையை பார்த்து சுடுகாட்டு பொம்மையை பார்த்துருவோம்டா.
ஆ ஆ பார்த்துருவோம்.
எப்படி இருக்கு சுடுகாட்டு பொம்மை?
ஆ அங்கே அங்கே.
இங்கே இருக்கணுமா?
ஆமாம்.
வா அப்படி, ஓடி அப்படி, வா அப்படி.
ம்
ஐயா வழி விட்டார், வந்துட்டாங்க. ஆய் கண்ணை பார்த்தியா?
ம் கொஞ்சம் திரட்டி திரட்டி முடிச்சு.
என்னடா அது வித்தியாசமா இருக்கு.
ம் வித்தியாசமாக இருக்குது.
வா அப்படி பேசணும், யாருன்னு சொல்லணும். யார் வந்திருக்கிய?
போனோம்.
போனோம்.
பொண்ணை எப்படி வரதான் வச்சு எரிச்சிருவாங்க, போச்சுருவா. எப்படி போன வர முடியும்?
என்னைய புதைச்சி பதினஞ்சு நாள் தான் ஆச்சு.
பாதி நாள் ஆச்சா? அப்புறம் எப்படி வெளியாகி வந்த?
ஏவி விட்டு வந்தேன்.
ஏவி விட்டு அந்த ஆவி வந்திருக்கிய, பணம் உள்ள இருக்கு.
பொம்மைக்குள்ள வச்சு என்னைய
பொம்மைக்குள்ள வச்சு அனுப்பி விட்டாங்க. ஆ எந்த எல்லையிலேருந்து வந்திய?
காணப்பட்டி இலையிலேருந்து
காணப்பட்ட எல்லையில. நீங்க எதுக்கு வந்தீங்க?
மூணு உயிரை எடுக்க
எடுத்துருவீங்களா நீங்க? இந்த இடத்துக்கு வந்து நான் எடுத்துருவீங்களா? உள்ளே நுழ முடியல, அப்புறம் எப்படி எடுக்கிறீங்க? இந்த புல்லோட்டு போயிடணும், சரியா? ஐயா பாரு, அக்கா பாரு.
நான் போகிறேன்.
ஆ
அம்மாசைக்கு தான் போவேன்.
ஏன்
என் உடம்புல மூணு ஆணி குத்திருக்கு. மூணு பேரை எடுக்கணும்.
என்னைய பாரு, இதெல்லாம் வேற எங்கேயும் சொல்லிட்டு இருக்கணும், சரியா? ஆணை செப்புல திரும்பிடும் அப்படியே, சரியா? இப்போ ஓடி போயிடும், சரியா? ஆ என்னைய பாரு, என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? மரியாதை இங்கே இந்த பூட்டு கீட்டில் இங்கே சொல்லிட்டு கூடாது, சரியா? நீ உடச்சுட்டு ஓடி போயிரு. அப்போ ஏத்துறப்ப தெரியணும்ல, மூணு உயிர் எடுக்க வரியா அப்படின்னு.
ம் ஆமாம்
எடுத்துருவியா நீ? சத்தியம் கொடுத்துட்டு ஓடி வயசு விடுது. முக்கால் சத்தியமா?
கால் சத்தியமா சமயத்தா ஆத்தா பாடி கற்பனை கூப்பிட தெய்வத்துக்கு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமட சத்தியமா? சமயத்தை ஆத்தாவை கட்டுப்பட்டு, பாடி கருப்பனுக்கு கட்டுப்பட்டு, இங்கே கூப்பிட்ற தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு நான் போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். ஊசியா ஆணியை நான் போய் பார்த்துக்கிறேன், இந்த பொருள் நான் வரமாட்டேன். முக்கால் சத்தியமாக போயிடுறேன், முக்கால் சத்தியமாக போயிடுறேன். ஒரு நிமிஷம் இரு. அங்கே யார் உன்னை மறைச்சது?
முனி இந்த இடத்து முனி உள்ளே வரதான்
எந்த முனி? என்ன சொல்லுது? ஏன் என்ன காரணம்?
ஒரு பிள்ளை வர வேண்டியது வரல.
அதனால வரலன்னா ஐயா முனியா வர்ற பேய்களை பிசாசுகளை உள்ள விட்டா தான் எனக்கு போடப்ப. அங்கேயே மறைச்சிக்கிட்டா என்ன பண்றது? ஆமா, நீ அங்கேயே மறைச்சிக்கிட்டு வா வானா என்னத்த ஆகும்? மறைக்காம அதுக்காக நீ நைட்டு ஒரு மணிக்கு விட்டுறாத. நீ தானே மறைக்க வேண்டாம் சொல்ற.
ஆமா, கூப்பிடணும். நீ தானே விட்டு சொல்லி தூங்கடாம விட்டு ஆட்டிக்கிட்டு கூடாது. ஆமா, நீ மாதிரி எல்லாம் பண்ணு, கூப்பிடும் போது வழி விட்டு போடணும். என்ன செய்யணும்? அப்படித்தானே சொல்லிடுற. நீ பாட்டு ஒரு மணிக்கு அப்படியே சொல்ற ராஜான்னு சொல்லி தூங்கும் போது மந்திரத்தை அடுத்த ஒரு ஜம்முன்னு ஒதுங்கி நீ தானே சொன்ன போல இப்படி கையை தூக்கி நிற்க கூடாது. நான் கூப்பிடும் போது யார் மேல என்ன வந்தாலும் வெளியே இருந்தாலும் பிடிச்சி முடிய பிடிச்சி கொண்டாந்து கொடுத்துடணும். முனி என்ன சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துட்டாரா? அங்க பாரு, என்ன சொல்றாரு கேளு. அவரை பாரு, பாரு, எத்தனை பேர் நிக்கிறா அங்க? எத்தனை மணி எத்தனை கருப்பு நிக்குது சொல்லு.
ரெண்டு மணி ரெண்டு பேருக்கு
இவ்வளவுதானா உனக்கு தெரிஞ்சு? அவ்வளவுதான், அப்படித்தானே? என்ன சொல்றாங்க? சீக்கிரம் ஓடுன்னு சொல்றாங்களா? எங்கே மறைச்சு வச்சிருந்தா உன்னைய?
ரோட்டில்
ரோட்ல என்ன பாட்டி விட்டாங்களா உள்ள வரும்போது? அவங்க மட்டும் எப்படி வந்தாங்க? பூதக்காளியெல்லாம்
அவங்கள
அவங்கள விட்டுட்டாங்க, அவங்க சொந்தக்காரங்க விட்டுட்டாங்க. சரி, நீங்க போயிருங்க, ஏன்னா சுடுகாட்டு போனோம்ல, அதனால மறைச்சிருக்கு. அதனால ஓடிடுங்க. சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கற்பமில்ல சத்தியமா, இங்க கூப்பிட தெய்வம்ல சத்தியமா, இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
என்ன தாத்தா பாடி கருப்பு அப்புறம் முக்கால்
சரி, தூக்கியா இடத்துல மண் வந்து இடத்துல இடத்துல மண்ணு கொஞ்சம் என்ன பண்ணுங்க. ஆறுமா அந்த கொஞ்சம் சட்டி எடுத்துறது நேரம் திருப்பு. ஆ, கை கால் பேர் என்ன? கோகுல். எந்த ஊர்?
கவர்மெண்ட்.
கோகுல்.